Let the world hear his word.
நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். மார்க்கு 16வது அதிகாரம் 15வது வசனம். சாது சுந்தர் சிங் தெய்வ அழைப்பை பெற்றவர் என்ற புத்தகத்தில் ரெபேக்கா பார்க்கர் என்பவர் சாது சுந்தர் சிங்கின் வாழ்வில் நடந்த அநேக சம்பவங்களை எடுத்துரைத்துள்ளார். சாது சுந்தர் சிங் ஒரு முறை மலைகளை கடந்து சென்று கொண்டிருந்த போது ஓரிடத்தில் பாதை பிரிந்து சென்றது. எந்த வழியில் செல்வது என்று தெரியாமல் சுந்தர் திகைத்து நின்றார். கடைசியில் அவர் ஒரு பாதையை தெரிந்து கொண்டு அதன் வழியாக சென்று ஒரு கிராமத்தை அடைந்தார். அப்பொழுதுதான் சுந்தர் சிங் தான் வந்த பாதை தவறான பாதை என்று அறிந்து கொண்டார். மேலும் 11 மைல் திரும்பி நடந்தால்தான் தான் போக வேண்டிய இடத்துக்கு செல்ல முடியும் என்று அறிந்து துக்கத்தோடு நடந்து சென்று கொண்டிருந்தார். திரும்பி வரும் வழியில் ஒரு மனிதனை கண்டு அவனோடு பேச ஆரம்பித்தார். இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அவனுக்கு எடுத்துரைத்தார். அப்பொழுது அந்த மனிதன் தன்னுடைய உடைக்குள் மறைத்து வைத்திருந்த புதிய ஏற்பாட்டை எடுத்து காட்டினார். சாது சுந்தர் சிங் காவி உடை உடுத்தியிருந்ததால் நிச்சயமாக அவர் ஒரு இந்து சன்னியாசியாகத்தான் இருக்க முடியும் என்று எண்ணி அவருக்கு பயந்துதான் புதிய ஏற்பாட்டை தன்னுடைய உடைக்குள் ஒளித்து வைத்திருந்தான். பின்பு சாதுவிடம் தனது சந்தேகங்கள் யாவற்றையும் கேட்டு தெளிந்தான். அந்த மனிதனும் கிறிஸ்துவின் சீடனானான். தான் வீணாக கால் கடுக்க பல மைல் தூரம் வேறு பாதையில் விலகிச் சென்றது இந்த ஒரு ஆத்துமாவை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தத்தான் என்று விளங்கி கொண்டதால் சந்தோஷம் அடைந்தேன் என்று சுந்தர் சிங் கூறியதாக ரெபேக்கா பார்க்கர் எழுதியுள்ளார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் ஒரு தேசத்துக்காகவும் ஒரு கூட்ட ஜனங்களுக்காகவும் எவ்வாறு அக்கறையுள்ளவராய் இருக்கிறாரோ அதை போலவே ஒரு தனி மனிதனை குறித்தும் அவர் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். அவர்களை தம் பாதையில் வழிநடத்த தமது ஊழியர்களை தேவன் பயன்படுத்துகிறார். இதை போலவே எத்தியோப்பிய ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியாய் இருந்த ஒருவரும் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தை தன் கையில் வைத்து வாசித்துக் கொண்டே ரதத்தில் போய்க் கொண்டிருந்தார். அவருக்கு அதன் அர்த்தம் புரியவில்லை. இதை கண்ட தேவன் அவருக்கு ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தில் அவர் வாசித்த வசனங்களின் அர்த்தத்தை விளக்கவும் அவரை ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்தவும் விரும்பி பிலிப்பு என்ற ஒரு சுவிசேஷகனை அனுப்பினார். பிலிப்பு போய் அந்த மந்திரியோட சேர்ந்து கொண்டு அவருக்கு அவர் வாசித்த வேத வசனத்தை விளக்கி காட்டினார். உடனே அந்த மந்திரி இயேசுவை விசுவாசித்து ஞான ஸ்நானம் பெற்றுக்கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு தனி மனிதனும் இயேசுவுக்கு மிகவும் முக்கியம். மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து தனித்த ஒரு சமாரிய ஸ்திரீயை கூட அற்பமாய் எண்ணவில்லை. அவளுக்கும் சுவிசேஷம் அறிவித்து அவளை ரட்சிப்புக்குள்ளாக வழி நடத்தினார். இயேசு கிறிஸ்துவின் உள்ளம் ஒவ்வொரு தனிநபரையும் தேடிக்கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்ல தேவன் நம்மை அழைத்தால் அர்ப்பணித்து செல்ல ஆயத்தமா? God bless you. Have a godly day.